சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய பதிவில் நினைத்தவை உடனே நிறைவேறணும், நினைத்ததெல்லாமே உடனே நடக்கணும் அப்படின்னா தினமுமே காலையில் எழுந்ததும் முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு பாடலை ஒரு 6 முறை படியுங்க. கண்டிப்பாக இது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான தடைகளையும் நீக்கி நீங்கள் நினைக்கிற வேண்டுதல் சீக்கிரமாகவே உங்களுக்கு நடக்கும். அது என்னன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் பார்த்துடலாம். நம்மக்கிட்ட இருக்கிற இந்த வேல்மாறல் மகா மந்திரம் புத்தகத்தில் வந்து உங்களுக்கு ஒரு திருப்புகழ், பகை கடிதல், பாம்பன் சுவாமிகளுடைய குமாரஸ்தவம், முருகருடைய போற்றி, சத்ரு சங்கார வேட்பதிகம், அது போக உங்களுக்கு ஒரு வேல் மந்திரமும் ஒரு முருகருடைய மந்திரமும் இதில் இருக்கும். வேல்மாறல் மகா மந்திரம் தமிழ், இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே இருக்கும். வித் மீனிங்கோட உங்களுக்கு வேணும் அப்படின்னா ப்ரீஃபாக அதுவும் நம்மள்கிட்ட கிடைக்கும். அதோடு நமக்கு வந்து திருப்புகழ் இருக்குது, நமக்கு கந்தசஷ்டி கவசம் இருக்குது, கந்தர் அலங்காரம், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன புக்ஸ் வேணும்னாலும் நீங்கள் வந்து சொல்லலாம். ஏதாவது உங்களுக்கு புக்ஸ் வேணும்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் ரெஃபர் பண்ணுங்கள், சொல்லுங்கள். மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிட்டு, அதோட நான் ஆல்ரெடி வந்து கமெண்ட் பின் பண்ணி வச்சுருப்பேன், அந்த கமெண்ட்டை நீங்கள் செக் அவுட் பண்ணிவிட்டு நீங்கள் போய் காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து எல்லா புக்ஸுமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கணும், நம்மளுடைய எல்லா விதமான தடைகளும் நீங்கணும், நம்மளுடைய கர்ம பாவ வினைகள் எல்லாமே படிப்படியாக குறையணும், நம்ம வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களும் சந்தோஷங்களும் நமக்கு ஏற்படணும்னு எல்லாருடைய மனதிலையும் அந்த ஏக்கம் கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக முருகப்பெருமான் எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பார். ஒரு பாடலை பாராயணம் பண்ணாலும் சரி, முருகப்பெருமான் மேலே முழு நம்பிக்கை வைத்து அவர் கையில் அந்த கஷ்டங்களை ஒப்படைச்சிட்டு நீங்கள் வந்து நம்பிக்கையோடு அந்த பாடலை எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாகவே நடக்கும். நீங்கள் ஆசைப்படுற எல்லா வேண்டுதலையும் நிச்சயமாக முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். அந்த முழு நம்பிக்கை தாங்க ரொம்ப முக்கியம். அதோடு அந்த பொறுமை, நம்ம எவ்வளோ பொறுமையாக அந்த பிரச்சனைகளை வந்து நம்ம சமாளிக்கிறோம், அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்கிற அளவுக்கு சக்தியை கண்டிப்பாக நமக்கு முருகப்பெருமான் அருள் புரிவார். சரிங்க, இப்போ தினமுமே காலையில் எழுந்ததும் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பாடலை முருகப்பெருமானை நினைத்து ஒரு 6 முறை சொல்லுங்க. என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த பாடலை தினமும் நீங்கள் மனமுருகி முருகப்பெருமான் கிட்ட உங்களுடைய வேண்டுதல் எதுவோ அதை வைத்துட்டு முழு நம்பிக்கையோட பொறுமையோடு தினமும் ஒரு 6 முறை நீங்கள் பாடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய எல்லா விதமான பிரச்சனைகளும் சீக்கிரமாக தீரும். உங்களுடைய எல்லா கஷ்டங்களுக்கும் நிச்சயமாக ஒரு தீர்வை முருகப்பெருமான் கொடுப்பார். அதனால் முழு நம்பிக்கையோடும் பொறுமையோடும் தினமும் காலையில் எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு நீங்கள் வந்து பாராயணம் பண்ணுங்கள். தினமும் பண்ண முடியலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிழமைகளில், சஷ்டி நாட்களில், கிருத்திகை நட்சத்திர நாட்களில் நீங்கள் வந்து தினமும் விளக்கு ஏற்றும் போது மாலை நேரத்தில் உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைம்லாம் கிடைக்குதோ தாராளமாக நீங்கள் வந்து இந்த பாடலை படிங்க. இந்த பாடலும் உங்களுக்கு நான் சொன்ன இந்த வேல்மாறல் மகாமந்திரம் புத்தகத்தில் புத்தகம் வேணும் அப்படின்னா, வேறு ஏதாவது புத்தகம் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் போய் நீங்கள் வந்து பின்டு கமெண்ட்டை பாருங்கள். அங்கே போய் வந்து நம்பரில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் கேட்குற புக்ஸ் வந்து நிச்சயமாக அவைலபிளாக இருக்கும். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக இருக்கும் நான் நம்புகிறேன். Thank you all.